ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pannaikadu Veerammal Paramasivam arts and science college எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இருக்குது. ஸோ வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, மதுரை யூனிவர்சிட்டி திண்டுக்கல்ல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Applications are invited the male and female both apply பண்ணிக்கலாம். அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. Tamil, English, commerce, B B A, B B Ed, M B A, அதே மாதிரி எம்சிஏ முடித்தவங்க ஃபிசிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஜி முடிச்சுட்டு எம்ஃபில் அப்படி இல்லைன்னா பிஹெச்டி நெட்டு செட்டு முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சேல்ரி வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதே மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேவா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. P V P C E T at Gmail dot com. So எப்போ வந்து அந்த ரெஸ்யூம் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா டிசம்பர் மந்த்து ஆறாம் தேதிக்குள்ளே உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒரு நாள் இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அன்னைக்கு போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. Seven two triple zero two nine three five three six three seven four five one double seven nine six. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். அவங்க டைரக்ட் இன்டர்வியூ இல்லை அப்படின்னு சொன்னதுனால ரெஸ்யூம் மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.